தற்போதைய அண்மை செய்தி, மதுரை மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றக் கோரிய வழக்கு. மதுரை மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றக் கோரிய வழக்கு. தென்மண்டல காவல்துறை தலைவர், காவல்துறை ஆணையர் தலைமையில் விசாரணை குழு அமைத்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
மதுரை மாநகராட்சி 83வது வார்டு அதிமுக கவுன்சிலராக இருக்கக்கூடிய ரவி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் மதுரையில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரைக்கும் மேயர் மற்றும் மண்டல குழு தலைவர்களுக்கு தெரிந்தே பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. 200 கோடி ரூபாய் அளவிற்கு இதனால் மாநகராட்சியில் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சொத்து வரி முறைகேடு 200 கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மாநகராட்சி அலுவலர்களும் இதன் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். வழக்கை விசாரிக்கும் காவல்துறையினரும் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்களும் ஆளும் தரப்பை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த வழக்கை மதுரை மாநகர காவல்துறையினர் விசாரித்தால் உண்மை வெளிவராது. ஆகவே மதுரை மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு தொடர்பான வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் SM Subramanian, Maria Claude ஆகிய நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் இது தொடர்பாக ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு 7 நபர்களை ராஜினாமா செய்யுமாறு முதல்வர் உத்தரவிட்டதன் அடிப்படையில் ராஜினாமா செய்துள்ளனர். விசாரணையும் நடைபெற்று வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. அப்போது இந்த வழக்கை யார் விசாரிக்கிறார்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அரசு தரப்பில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்தாக கூறிய நீதிபதிகள், மாநகராட்சி ஆணையரே இந்த புகாரை அளித்திருக்கையில் இதனை எளிதாக கையாள இயலாது. குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் எவ்வாறு இது போன்ற பலமிக்க நபர்களை விசாரிக்க இயலும் என கேள்வி எழுப்பியதோடு இது முக்கியமான பிரச்சனை, ஆகவே உயர் அதிகாரிகள் நியமிக்கப்படுவது அவசியம் என நீதிபதிகள் குறிப்பிட்டனர். அப்போது மனுதாரர் தரப்பில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி இது தொடர்பாக புகார் அளித்தும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார். அதற்கு நீதிபதிகள் 9 மாதங்களை கடந்தே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, வழக்கு பதிய ஏன் இவ்வளவு காலதாமதம் என கேள்வி எழுப்பினார்கள். இதை விசாரணையின் நேர்மை குறித்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது என குறிப்பிட்ட நீதிபதிகள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வரின் அறிவுறுத்தலின் பேர் 7 பேர் ராஜினாமா செய்துள்ளனர். ஆகவே அரசு வழக்கை நேர்மையாக விசாரித்து உண்மையை வெளிக்கொணர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பொதுமக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்த IPS தரத்திலான அலுவலரை கொண்டு இந்த வழக்கு விசாரணை கண்காணிக்கப்பட வேண்டும். விசாரணையின் தொய்வு இல்லை என்பதையும் எவ்வளவு பலமிக்கவர்களாக இருப்பினும் முறையாக விசாரிக்கப்படுவதையும் அவர் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுமாறு மனுதாரர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. சிபிஐக்கு ஏற்கனவே அதிக பணிச்சுமை இருப்பதால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினால் விசாரணை முடிய 10 ஆண்டு காலம் ஆகும். நேர்மையான வழக்கு விசாரணை அவசியம். ஆகவே தென்மண்டல காவல்துறை தலைவரும் காவல் ஆணையரும் மூத்த IPS அலுவலர் தலைமையிலான விசாரணை குழுவை அமைத்து விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை ஜூலை 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். வழக்கில் அரசியல் தலையீடு இருப்பதாக எதிர்த்தரப்பில் கூறப்பட்டதற்கு அரசியல்தான் மக்களாட்சியின் முதுகெலும்பு என நீதிபதிகளும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மோனிசா.
சல்மான், தகவல்களுக்கு நன்றி.